டிஎம்டிவி செய்திகள்.
வணக்கம், இது டிஎம்டிவி செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கவில்லை என்கிறது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. ரத்னதேரர் தவறை ஒப்புக்கொண்டமை வரவேற்கத்தக்கது என்கிறார் மெனோ. மரண தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார் பன்னீர்செல்வம். பட்டதாரி மாணவியின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் தீர்மானம் எதுவும் எட்டப்படவில்லை என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியுள்ளது. ஜனநாயக மக்கள் முன்னணியுடன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே கூட்டமைப்பின் தலைமைத்துவம் மேற்கண்டவாறு கூறியுள்ளது. வடக்கு கிழக்கில் இனவாதத்தை மேற்கொள்ளும் எவருக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவு அளிக்காது என்றும் இது தொடர்பில் தமிழ் தலைவர்களை தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் இந்த கலந்துரையாடலின் போது தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல், நாட்டின் பொருளாதார நிலைமை உள்ளிட்ட தற்போதைய அரசியல் சூழ்நிலை ஆகியன தொடர்பில் இந்த கலந்துரையாடலின் போது விவாதிக்கப்பட்டதாக ஜனநாயக மக்கள் முன்னணி தெரிவித்தது. பதினைந்தாம் திருத்தத்தை ஆதரித்தது தவறென ஹெல உரிமையவின் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலியே ரத்னதேரர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டமை நல்ல முன்மாதிரி என ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்தார். பிட்டக்கோட்டை சொலிஸ் ஹோட்டலில் நடைபெற்ற பொது எதிரணி ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், நான் ஒரு தமிழ் கட்சியின் பிரதிநிதியாக கலந்து கொள்வதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு தமிழ் கட்சி என்பதை விட தமிழர்களையும் உள்ளடக்கிய இலங்கை மக்களின் பிரதிநிதியாகவே நான் இங்கே கலந்து கொள்கிறேன் என்று நினைக்கின்றேன். ஒரே குடும்பத்தின் அங்கத்தவர்களாக நாம் வாழ வேண்டிய காலம் வந்துவிட்டது. சோபித்த தேரரின் வழிகாட்டலில் இங்குள்ள அனைத்து கட்சி தலைவர்களுடன் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கும் தருணம் வந்துவிட்டது. சில நாட்களுக்கு முன்னர் ஹெல உரிமையவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரத்ன தேரர் ஒரு முக்கிய விடயத்தை கூறினார். அதாவது பதினெட்டாம் திருத்தத்துக்கு தாம் ஆதரவளித்ததை ஒரு தவறு என கூறினார். அதை அவர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு நாட்டு மக்களிடம் வருத்தம் தெரிவித்தார். இது ஒரு நல்ல முன்மாதிரி ஆகும். நாம் அனைவரும் ஏதோ ஒரு காலத்தில் அரசியல் தவறுகள் செய்துள்ளோம். ஐக்கிய தேசிய கட்சி தவறு செய்துள்ளது. எமது ஜனநாயக மக்கள் முன்னணி தவறு செய்துள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு தவறு செய்துள்ளது. இந்த கருத்தை இங்கே கூடியுள்ள எல்லா கட்சி தலைவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என நினைக்கின்றேன். நாம் அனைவரும் தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன் செல்வோம் என்று மனோ கணேசன் மேலும் கூறினார். இலங்கையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஐந்து மீனவர்களையும் விடுவிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தமிழகத்தின் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
இது குறித்து அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிங்கள மொழியில் உள்ள தீர்ப்பாணை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இலங்கை உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். தமிழக மீனவர்கள் சார்பில் ஆஜராவதற்காக கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் சிறந்த சட்ட வல்லுநர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த மேன்முறையீட்டிற்கான செலவுக்காக தமிழக அரசு இருபது லட்சம் ரூபாவை இந்திய தூதரகத்துக்கு அனுப்பி வைத்துள்ளது எனவும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சனையை பயன்படுத்தி குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க நினைக்கும் திமுகவின் எண்ணம் நிறைவேறாது என முதல்வர் பன்னீர்செல்வம் மேலும் தெரிவித்துள்ளார். உக்குவெல வராப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த பட்டதாரி மாணவியான லலின நதிஷாவின் ரகசிய கொலையுடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் இளைஞன் ஒருவர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நுகப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கடந்த மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி குறித்த பிரதேசத்தில் திருமண நிகழ்வு நடைபெறவுள்ளமையை தெரிந்து கொண்ட சந்தேக நபர் நடுநிசி பொழுதில் குறித்த யுவதியின் வீட்டு வளவுக்கு சென்றுள்ளார். வீட்டில் உள்ளவர்கள் உறங்கிய பின்னர் யுவதியின் வாயை மூடி வீட்டு வளவுக்கு பின்னால் இழுத்து சென்றுள்ளார். பின்னர் யுவதியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தி கொலை செய்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.